Praise the Lord. 2 Samuel அதிகாரம் 7, இறை வார்த்தை 11. ஆண்டவர் தாமே உன் வீட்டை கட்டப்போவதாக அவர் உனக்கு அறிவிக்கின்றார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் மேல் அக்கறை கொள்பவரை உம்மை ஆராதிக்கிறோம். எங்களை ஏற்றுக்கொள்பவரை உம்மை ஆராதிக்கிறோம். எங்களை ஆதரிப்பவரை உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் பக்கம் இருப்பவரை உம்மை ஆராதிக்கிறோம். எல்லா பயத்தினின்றும் எங்களை நீக்குபவரை உம்மை ஆராதிக்கிறோம். உமது வலது கரம் நீதியை நிலை நாட்டுவதற்காக உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் சுவாமி. அப்பா, நீர் பெற்ற கொடுத்த சகாயத்திற்காக எமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே உம்மை நோக்கி துதிக்க, உம்மை ஆராதிக்க நீர் கிருபை செய்திருக்கிறீரே, அதற்காக எமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களை ஒன்று கூட்டினீரே, அதற்காக எமக்கு நன்றி அப்பா. நீர் கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படி சுவாமி, ஆண்டவர் தாமே உன் வீட்டை கட்டப்போவதாக அவர் உனக்கு அறிவிக்கின்றார். அப்பா ஆண்டவரே, எங்களுக்கு ஒரு நல்ல வீட்டை நீர் ஆயத்த பண்ணி தரும்படியாய் உடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. யார் யாரெல்லாம் இந்த ஜெபத்தில் ஆண்டவரே தங்களுக்கென்று ஒரு வீடு வேண்டும், நாங்கள் இந்த வாழ்நாட்கள் முழுவதுமாக நாங்கள் வாழ்வதற்கு இந்த பூமியில் வாழ்கிற இந்த கொஞ்ச நாட்களில் ஐயா எங்களுக்கு சொந்தமாய் வீடு வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே உடைய பாதப்படியில் அமர்ந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகளுக்காக இந்த நாளை நாங்கள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. மனம் இறங்குங்கப்பா இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே, இந்த இரவு ஜெபத்தில் ஆண்டவரே அப்பா எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்க சுவாமி. அவருடைய தேவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரே என் கடவுள் எல்லாவற்றையும் நீ நிறைவாக்கி தரப்போகிற கிருபைக்காய் நன்றி அப்பா. இதோ வெகு நாட்களாய் காத்திருந்த ஆண்டவரே தனக்கு சொந்தமாய் வீடு வேண்டும், நமக்கு ஒரு சொந்தமாய் இடம் வாங்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே பிரயாசப்படுகிற பிள்ளைகளை இன்று கண்ணோக்கி பாருங்க சுவாமி. இந்த நாளில் நீர் கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, ஆண்டவர் தாமே உன் வீட்டை கட்டப்போவதாக அவர் உனக்கு வாக்களிக்கிறார் என்ற இறை வார்த்தையின்படி தேவன்தாமே அப்பா நீர் எங்கள் வீட்டை கட்ட வேண்டுமோ நம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள் என்ற இறை வார்த்தையின்படி ஆண்டவரே நீர் ஆண்டவரே ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் நீர் ஆளுகை செய்யுங்க. நீர் வீட்டை கட்டி கொடுங்க ஆண்டவரே. அந்த வீட்டுக்குள் நீர் வாசம் பண்ணுங்க ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவர் நீர் இந்த வீடு முழுவதும் இந்த வளாகம் முழுவதும் ஆண்டவரே வீட்டை சுற்றிலும் பரிசுத்த ஆவியின் வல்லமையால் நீர் நிரப்பும்படியாய் நீர் ஆளுகை செய்யும்படியாய் அப்பா உம்முடைய பரிசுத்த ரத்தத்தை அப்பா அந்த நிலை கதவுகளை நான் பூசுகிறேன் சுவாமி.
இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள ரத்தத்தினால ஆண்டவரே அப்பா, இந்த வீட்டுக்குள் யார் யாரெல்லாம் நுழைய வேண்டுமோ அவங்க மாத்திரமே வரணும்ப்பா. நீங்கள் அந்த வீட்டுக்குள்ளே ஆளுகை செய்யுங்கப்பா. நீங்கள் வந்த வீட்டில் தான் சந்தோஷம், நீங்கள் வந்த வீட்டில் தான் நிம்மதி அமைதி எங்களுக்கு கிடைக்கும் ஆண்டவரே. அப்பா உம்மால் அன்றி ஒரு அப்பா ஒரு அணுவும் அசைவதில்லை என்று நாங்கள் முழு மனதோடு விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. தயவாய் மனம் இறங்குங்கப்பா. இந்த நாளை எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்கப்பா. யார் யாரெல்லாம் என்னென்ன தேவைகளுக்காக இந்த நாளில் மன்றாடுகிறார்களோ அவருடைய விண்ணப்பங்களுக்காக நீர் செவி செய்யுங்கப்பா. குறிப்பாக இந்த நாளில் வீட்டுக்காக ஜெபித்து கொண்டிருக்க பிள்ளைகளெல்லாம் உடைய கரங்கள் பா தேவன் தாமே தங்க உறைவிடங்கள் அமைத்து தருவேன்னு சொன்னீங்களா ஆண்டவரே. தேவன் தனிமையானவருக்கு வீடு வாசல் ஏற்படுத்தி கொடுப்பேன்னு சொன்னீங்களாப்பா. அப்படியா ஆண்டவரே, பிள்ளைகள் தங்குவதற்கு நல்ல ஒரு சொந்தமான கூடாரத்தை நீர் அமைத்து தரும்படியாய் இந்த கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்குறப்பா. அந்த கூடாரத்துக்குள் நீர் ஆளுகை செய்யும்படியாய், நீர் ஒவ்வொருவரையும் வழிநடத்தும்படியாய், அந்த வீட்டை சுற்றிலும் நீங்கள் வேலி அடைத்து பாதுகாத்து இரத்த கோட்டைக்குள்ளாக மூடி மறைத்து இந்த செட்டையின் கீழே மூடி மறைத்து ஒவ்வொருவரையும் பாதுகாத்து கொள்ளும்படியாக அவட ஜெபிக்கிறேன்ப்பா. நீங்கள் ஆளுகை செய்யுங்க, நீங்கள் வழி நடத்துங்கப்பா. இரவு பொழுதில் அயர்ந்த நித்திரையை கொடுங்க. அதிகாலை நாங்கள் எழுந்து உமக்கு நன்றி செலுத்த நிற்கிறப்ப செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.